மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர்கள் கசிந்த பெயர்கள்.
முதலமைச்சர் வேட்பாளர் யார் என பிரதான கட்சிகள் தீவிர ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் வரும் மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர்களாக களமிறங்கக்கூடிய நபர்கள் தொடர்பிலும் பிரதான கட்சிகள் தீவிர கவனம் செலுத்தியுள்ளன. அந்த வகையில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி 9 மாகாணங்களிலும் தேசிய மக்கள் சக்தியாக திசைகாட்டி சின்னத்தின் கீழ் களமிறங்க உள்ளது. குறிப்பாக வடக்கு மாகாண சபைக்கான தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக யாரை களமிறக்குவது என்பதை பற்றி தேசிய மக்கள் சக்தி தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றது. உத்தேச முதலமைச்சர் பட்டியலில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் சுந்தரமூர்த்தி கபிலனின் பெயர் முன்னணியில் இருப்பதாக தெரிய வருகின்றது. ஏனைய சிலரின் பெயர்களும் பரிசீலனையில் உள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது இவர் யாழ்ப்பாண மாநகர சபை மேயர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண முதலமைச்சரை தெரிவு செய்யும் பொறுப்பு அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகரனிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு தயார் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அறிவித்துள்ளார்.
பிரதமரின் இந்திய விஜயம் வலுவான நன்மதிப்பை கட்டியெழுப்பியுள்ளது. அலி சப்ரி.
அண்மையில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் இந்திய விஜயம் பரவலாக வலுவான நன்மதிப்பை தோற்றுவித்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, சர்வதேச அரங்கில் எமது நாடு தெளிவுடனும் கௌரவத்துடனும் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவதை காண்பதற்கு மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் அண்மைய இந்திய விஜயம் வலுவான நன்மதிப்பை தோற்றுவித்திருக்கின்றது. தான் கல்வி பயின்ற புதுடெல்லியின் தேசிய பல்கலைக்கழகத்திலும் NDTVயின் உலகத் தலைவர் மாநாட்டிலும் பிரதமர் ஆற்றிய உரையானது ஆழமானதாகவும் அறிவுபூர்வமானதாகவும் இலங்கையின் மிகச்சிறந்த தலைமத்துவத்தினை வெளிப்படுத்தும் வகையிலும் அமைந்திருந்தது. எமது நாடு அத்தகையதொரு தெளிவுடனும் கௌரவத்துடனும் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவதை காண்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதேபோன்று தீவிர நெருக்கடியில் இருந்த இலங்கை மீள்வதற்கு உதவிய மிக கடினமான முறையில் வென்றெடுக்கப்பட்ட பொருளாதார அடைவுகள் மற்றும் ஸ்திரமான வெளியுறவு கொள்கை என்பவற்றில் பரீட்சார்த்த முயற்சிகளை மேற்கொள்வதில்லை என்ற அரசாங்கத்தின் தீர்மானமும் ஊக்கமளிக்கின்றது. எம்மால் பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வரும் சுதந்திரமானதும் எந்த ஒரு தரப்பினரையும் சாராத போதிலும் நடைமுறைக்கு சாத்தியமானதுமான வெளியுறவு கொள்கை தொடர்ந்து எமக்கு சாதகமானதாக அமையும். நிதியில் ஒழுக்கம், வருமான ஒருங்கிணைப்பு, அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் மறுசீரமைப்பு, செலவினங்களை ஈடு செய்யக்கூடிய விலையிடல் முறைமை, இலக்கிடப்பட்ட சமூக பாதுகாப்பு மற்றும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் என்பன சர்வதேச நாணய நிதியத்தினால் அனுசரணை அளிக்கப்படும் மீட்சிக்கான செயற்திட்டத்தின் அடிப்படையாக அமைந்துள்ளன. இவை தூரநோக்கு சிந்தனை மற்றும் நடைமுறைக்கு சாத்தியமான தன்மை என்பவற்றின் ஊடாக அணுகப்பட வேண்டுமே தவிர மறுப்பு கொள்கையின் அடிப்படையில் கையாளப்படக்கூடாது. அத்தோடு சட்டம் மற்றும் ஒழுங்கை மீளுறுதிப்படுத்தும் அதேவேளை ஊழல் மோசடிகளை உரியவாறு கையாள்வது இன்றியமையாததாகும். மறுபுறம் மாற்று நோக்கங்களுக்காக சட்ட அமுலாக்கம் தவறான முறையில் பயன்படுத்தப்படக்கூடாது. பெரும்பாலான இலங்கையர்களை பொறுத்தமட்டில் யார் நாட்டை ஆள்கின்றார்கள் என்பதை விட நேர்மை, இலக்கு, பொறுப்புக்கூறல், ஒழுக்கம் மற்றும் சகலரையும் உள்ளடக்கிய தன்மை என்பவற்றுடன் எவ்வாறு நாட்டை ஆள்கின்றார்கள் என்பதே முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே அதற்கேற்றவாறு கௌரவம் மற்றும் ஒற்றுமையுடன் இலங்கை முன்னோக்கி பயணிக்கும் என எதிர்பார்க்கின்றோம் என அப்பதிவில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் பரப்பப்படும் போலி பிரச்சாரம்.
இலங்கையில் மாகாண சபை தேர்தலை காலவரையின்றி பிற்போடுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக போலி பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு வெளியாகும் தகவல்களை ஆளுங்கட்சியின் உறுப்பினர் ஒருவர் நிராகரித்துள்ளார். எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு கண்டு அடுத்த வருடத்துக்குள் தேர்தலை நடத்துவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என அவர் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் முற்பகுதியில் நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக முன்னர் தகவல்கள் வெளியாகி இருந்தன. அரசின் முக்கிய அமைச்சர்கள் அடுத்த ஆண்டு தேர்தலை நடத்த அரசு முடிவு செய்துள்ளது என்றும் அறிவித்திருந்தனர். இருப்பினும் கடந்த வாரம் JVPக்குள் நடத்தப்பட்ட பல சுற்று விரிவான கலந்துரையாடல்களை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது. இந்த கலந்துரையாடல்களின் போது மாகாண சபை முறைமை, வடக்கு மற்றும் கிழக்குக்கான அரசியல் தீர்வு மற்றும் அதிகார பகிர்வு பொறிமுறை குறித்த JVPயின் நிலைப்பாடு ஆழமாக ஆராயப்பட்டுள்ளது. இந்த விடயங்களில் இறுதி முடிவு எட்டப்படும் வரை தேர்தலை ஒத்திவைக்க ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் விளைவாக அடுத்த ஆண்டுக்கான அந்த சிறப்பு பட்ஜெட்டை முன்வைக்கும் திட்டத்தையும் அரசு திரும்ப பெற்றுள்ளது என்றும் அறியப்படுகின்றது. இந்த முன்னேற்றம் தொடர்பான கூடுதல் விவரங்கள் இந்த வாரம் வெளியிடப்படும் என்றும் குறித்த தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. தேர்தலை காலவரையின்றி ஒத்திவைப்பதற்கு ஆளுங்கட்சிக்குள் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அண்மையில் சில ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின நிலையிலேயே ஆளுங்கட்சி உறுப்பினர் ஒருவர் இதனை மறுத்துள்ளார்.
இஷாராவை கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு அனுப்பிய பிரதான ஆட்கடத்தல்காரர் கைது.
இலங்கையில் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆட்கடத்தல்காரர் உட்பட 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பகுதியில் colombo குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இஷாரா அழைத்துச் செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்டதை அடுத்து தம்மை யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றவர்கள் தொடர்பில் தகவல்களை வழங்கியுள்ளார். மனித கடத்தல்காரரான ஆனந்தன் என்பவரால் இந்தியாவுக்கு கடத்தப்பட்டார் என்பது தெரிய வந்துள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் அவர் நாடு கடத்தியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பிரதான ஆட்கடத்தல்காரரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பலர் அவர் வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அது மாத்திரமன்றி இஷாரா செவந்தியுடன் கைது செய்யப்பட்ட கம்பஹா பபாவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளையும் ஆராயவும் நீதிமன்றத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. மேலும் ஹெகல்பத்ர பத்மேவின் வழிகாட்டுதல்களுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலை சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் போன்றவற்றையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் சர்வதேச ரீதியில் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பை முன்னெடுத்து சென்றுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் கொண்டு வரப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
இலங்கையில் விகாரமான காதல், திருமணம் செய்பவர்களில் 35% விவாகரத்து.
தற்காலத்தில் இளைஞர் யுவதிகளிடையே நிலவும் விகாரமான காதல் காரணமாக திருமணம் செய்பவர்களில் 35% விவாகரத்து பெறுவதாக தேசிய இளைஞர் படையின் பணிப்பாளர் காமினி விக்ரமபால கூறுகின்றார். அத்துடன் இந்நாட்டு இளைஞர் சமுதாய மத்தியில் பரவி வரும் போதைப்பொருள் வலையமைப்பு ஒரு நீராளியைப் போல செயற்பட்டு இளம் தலைமுறையை பலியெடுத்து ஐஸ் தொழிற்சாலைகள் வரை வளர்ச்சியடைந்து வருகின்றமை எமது மரபுரிமைக்கு பாரதூரமான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பணிப்பாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மாத்தளையில் நடைபெற்ற இளைஞர் முகாம் ஒன்றில் இவ்வாறு கருத்து தெரிவித்த பணிப்பாளர், அரசியல் பேதங்களின்றி சரியான வழிகாட்டுதலை வழங்க தேசிய இளைஞர் சேனா படை தயாராக இருப்பதாகவும் கூறினார். இந்த பயணத்தை சரியாக மேற்கொள்ளாவிட்டால் நாடு மாத்திரமன்றி நீங்களும் உங்கள் குடும்பமும் சமூகமும் பாரதூரமான சோகமான அழிவை சந்திப்பீர்கள் என்பதை மறக்க வேண்டாம் என அவர் இளைஞர் சமுதாயத்திடம் வலியுறுத்தினார். கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் இளைஞர் சமுதாயத்தை வலுவூட்டும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடு பூராகவும் உள்ள அனைத்து இளைஞர் யுவதிகளையும் சந்தித்து சரியான வழிகாட்டலை வழங்க இளைஞர் சேனா படை தயாராக உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டை நேசிக்கும் ஒழுக்கமும் ஆளுமை நிறைந்த தேச பக்தர்களை உருவாக்குவதே தமது நோக்கம் எனவும் பணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். 16 தொடக்கம் 28 வயதுக்கு இடைப்பட்ட 5.8 மில்லியன் அளவிலான இந்நாட்டின் இளைஞர் சக்தியை எதிர்கால நாடு கோரும் ஆற்றல் மிக்க ஒரு குழுவாக மாற்றுவதே இளைஞர் சேனா படையின் பிரதான நோக்கமாகும். மாத்தளை மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 250 இளைஞர் யுவதிகளின் பங்கு பெற்றுதலுடன் நாவலை இளைஞர் சேனா படை நிலையத்தில் நடைபெற்ற 2 நாள் இளைஞர் முகாமிலேயே பணிப்பாளர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் தேசிய இளைஞர் சேனா படையின் மத்திய மாகாண பணிப்பாளர் உள்ளிட்ட பல அதிகாரிகளும் கலந்து கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் பிறந்த நாள் கொண்டாட்ட காணொளி விசேட அதிரடி படையினரால் சுற்றி வளைப்பு.
விசேட அதிரடிப்படையினரால் யாழ்ப்பாணம் முழவை சந்திக்கு அருகில் உள்ள வீடொன்று புதன்கிழமை காலை திடீரென சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களிடம் வன்முறையை தூண்டும் வகையில் பிறந்த நாள் கொண்டாட்ட காணொலி ஒன்றை பதிவேற்றம் செய்தமை சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டுகளுக்கு அமைய குறித்த வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது வீட்டில் எவரும் இல்லாத நிலையில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 மோட்டார் சைக்கிள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் இருவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவரின் பிறந்த தினத்தினை முன்னிட்டு பெருமளவான இளைஞர்கள் ஒன்று கூடி பெருமெடுப்பில் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அவை தொடர்பிலான காணொளிகள் டிக்டாக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றப்பட்டுள்ளன.
குறித்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தமது அதிருப்தியை வெளியிட்டிருந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் பகிரங்கமாக கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை ஒன்று கூட்டியமை, இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்டமை, சட்டவிரோத சொத்து குவிப்பு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் இளைஞனின் வீட்டில் சோதனை நடாத்த யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அனுமதி கோரியிருந்தனர். போலீசாரின் கோரிக்கைக்கு அமைவாக நீதிமன்ற அனுமதி வழங்கியதை அடுத்து இன்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை இளைஞனின் வீட்டினை போலீஸ் அதிரடிப்படையினர் ஒத்துழைப்புடன் யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழுவினர் முற்றுகையிட்டு வீட்டில் தேடுதல் நடாத்தினர். வீட்டில் போலீசார் தேடுதல் நடாத்திய வேளை குறித்த இளைஞன் வீட்டில் இல்லாத நிலையிலும் வீட்டில் தங்கியிருந்த இரு இளைஞர்களையும் போலீசார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தென் மாவட்ட வேட்பாளர் தேர்வு கனிமொழியிடம் ஒப்படைப்பு. உதயநிதி ஆதரவாளர்கள் அதிருப்தி.
தென்மண்டல சட்டசபை தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பணியை திமுக மண்டல பொறுப்பாளரும் துணை பொதுச் செயலாளருமான கனிமொழியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதால் துணை முதல்வர் உதயநிதி ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஆட்சியை தக்கவைக்க வேட்பாளர்கள் தேர்வில் திமுக தலைமை கூடுதல் கவனம் செலுத்த உள்ளது. தமிழகத்தை 7 மண்டலங்களாக பிரித்து பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதில் தென்மண்டல பொறுப்பாளராக உள்ள கனிமொழியிடம் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் சபாநாயகர் அப்பாவு, முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோரின் தொகுதிகளில் உட்கட்சி பூசல்கள் அதிகமாக உள்ளன. அதனால் தகுதியானவர்களையும் மக்கள் செல்வாக்கு உள்ளவர்களையும் தேர்வு செய்ய வேண்டும் என கனிமொழிக்கு கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளது. இது தெரிந்தும் இம்மாவட்டங்களில் உள்ள துணை முதல்வர் உதயநிதி ஆதரவு நிர்வாகிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். அதற்கு காரணம் இளைஞரணி நிர்வாகிகளாக இருக்கும் சிலர் தங்களுக்கு சீட் கிடைக்காமல் போய்விடும் என அஞ்சுகின்றனர்.
இந்தியாவுடனான உறவு சுதந்திரமானது. பாகிஸ்தானுக்கு ஆப்கான் பதிலடி.
இரு நாடுகளுக்கு இடையிலான மோதலுக்கு இந்தியாவை தொடர்புபடுத்திய பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்துள்ள ஆப்கானிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியுள்ளதாவது, கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்பட்டது. பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய தாக்குதலில் ஆப்கானில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். பதிலுக்கு ஆப்கானிஸ்தானை ஆளும் தலிபான்கள் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தான் இராணுவத்தினர் உயிரிழந்துள்ளனர்.
ஒரு சில நாட்கள் நடந்த மோதல் சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகளின் தலையீட்டால் ஆப்கான் பாகிஸ்தான் இடையே ஒப்பந்தம் ஏற்பட்ட தாக்குதல் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இக்வாஜா ஆசிப் இந்தியாவின் மடியில் அமர்ந்து கொண்டு ஆப்கானிஸ்தான் எங்களுக்கு எதிராக செயல்படுகின்றது என குற்றம் சாட்டியிருந்தார். இதனை மறுத்த இந்திய அரசு பாகிஸ்தான் தனது சொந்த தோல்விகளை மற்ற நாடுகள் மீது சுமத்துவதாகவும் ஆப்கானிஸ்தான் இறையாண்மை மீது தாக்குதல் நடத்த முயற்சிப்பதாகவும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கும் மௌலாவி முகமது யாசுப் முஹாஜிக் கூறுகையில், பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது. எங்களின் பிராந்தியத்தை மற்ற நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்துவதை எங்கள் கொள்கை ஆதரிக்காது. ஆப்கான் சுதந்திரமான நாடு என்ற முறையில் இந்தியாவுடன் உறவை பராமரிக்கின்றோம். எங்கள் நாட்டின் நலன் அடிப்படையில் உறவை பலப்படுத்துவோம் என்று மேலும் அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்பென உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பேச்சுவார்த்தை ரத்து.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்ட் நகரில் இந்த சந்திப்பு நடக்கவிருந்த நிலையில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று அமெரிக்கா விதித்த நிபந்தனையை ரஷ்யா ஏற்கவில்லை என்று கூறப்படுகின்றது. மேலும் அமெரிக்காவுக்கு ரஷ்யா அனுப்பியுள்ள ரகசிய குறிப்பொன்றில் டன்பாஸ் பிராந்தியத்தை கட்டுப்படுத்தும் உரிமை ரஷ்யாவுக்கே வழங்கப்பட வேண்டும் என்று கேட்கப்பட்டுள்ளது. இதனை ஒப்புக்கொண்டால் தான் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கும் என்று கூறப்பட்டதாக தெரிகின்றது. அதை ஏற்க அமெரிக்காவும் உக்ரைனும் மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுவே ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு ரத்தானத்துக்கு காரணம் என கூறப்படுகின்றது.
பாரிஸ் அருங்காட்சியகத்தில் கொள்ளையிட்ட சீன பெண்ணுக்கு சிறை.
பாரிஸில் உள்ள இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தில் கொள்ளையிட்ட சீன பெண் ஒருவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 24 வயதுடைய குறித்த பெண் கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இரவு அருங்காட்சியகத்தில் இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோ எடையுள்ள தங்க கட்டிகளை திருடியுள்ளார். 2001ஆம் ஆண்டு சீனாவில் பிறந்த அவர் தங்கத்தை கொள்ளையிட்டுக் கொண்டு ஸ்பெயினுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளார். ஆனால் அடுத்த 15 நாட்களுக்குள் அவர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் உருக்கப்பட்ட 1 கிலோ எடையுள்ள தங்கக்கட்டி மீட்கப்பட்டது. பார்சிலோனாவில் அவர் தங்கியிருந்த வீடு முற்றாக சோதனையிடப்பட்டது. அவர் கொள்ளையிட்டிருந்தது 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தங்கமாகும். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி காலை ஒரு துப்புரவு பணியாளர் குறித்த தங்கம் காட்சிப்படுத்தப்படும் இடத்தை கவனித்து தங்க கட்டிகள் காணாமல் போனதாக எச்சரித்துள்ளார். அதை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
1.5 மில்லியன் யூரோக்கள் பெறுமதியான தங்க கட்டிகள் அவை எனவும் அப்பெண்ணுக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் இடம்பெற்று சில நாட்கள் கழித்து லூவர் அருங்காட்சியகம் கொள்ளையிட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.